வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி அப்டேட்ஸ் வரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கான வீடியோ மட்டும்தான். டியர் 1 மணிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டு உங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 இல்லைன்னா அதோடைய பவர் 7 வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேர் உங்களுக்கு ஏபி 40, 48, 74 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிசி உங்களுக்கு 02, 09, 04 வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42, 48, 74 வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 402, 985, 217, 509, 548, 656 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இதுக்கு முன்னாடி நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துருக்கோம். பழைய வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம Joker to King YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.